வணக்கம். ஸோ இந்த வாரம் என்ன புத்தக அறிமுகம் நம்ம பண்ண போகிறோம்?
ஆக்சுவலாக இந்த வாரம் புத்தக அறிமுகம் தான்.
ஓகே.
ஆனால் அதுக்கு முன்னாடி, இந்த புத்தக அறிமுகத்துக்கு முன்னாடி சில விஷயங்கள் நம்ம பேச வேண்டியது இருக்குது.
ஓகே. ஓகே.
இப்போ செந்நிலம் புத்தகத்தை வந்து ஜெயராணிங்கிறவங்க எழுதியிருக்காங்க.
ஓகே.
தோழர் Jeyarani, பத்திரிகையாளர் Jeyarani எழுதியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட Whitenights சேனலோட ஒரு கோட்பாடுன்னு ஒன்று இருக்குது.
ஓகே.
இலக்கிய ரீதியாக ஏதாவது ஒரு பொலிட்டிக்கலான விஷயங்கள் நம்ம பேசி ஆகணும்.
ஆமாம்.
அது நம்ம வந்து ஒரு பொலிட்டிக்கல் சென்ஸ் வளர்க்குறதுக்கு தான் நம்ம வாசிக்கிறது தேவை அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ஆமாம்.
அப்போ இங்கே வந்து ஒரு கதை திருட்டு நடந்திருக்கு.
ஓகே.
அதை பற்றி நம்ம இங்கே பேச வேண்டியதாக இருக்குது.
ஓகே.
முதல்ல அதுக்கு வந்து ஒரு சுய விமர்சனமாக நம்ம வந்து ஒரு 3 மாதம் முன்னாடி இந்த விஷயம் நமக்கு தெரிய வந்துச்சு.
ஓகே.
அப்போ வந்து மதுரையில் ஒரு அதான் நம்ம ஆவணப்பட வேலைகளாக இருந்ததுனால அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ண முடியல.
ஓகே.
அப்போவே சொன்னாங்க, இந்த இதில் வந்து செவ்வரளி பூச்சரம் அப்படிங்கிற கதை வந்து திருடப்பட்டிருக்கு.
ஆமாம்.
Seeing Red அப்படிங்கிற ஒரு படத்தில் ஒரு ஷார்ட் ஃபிலிமாக திருடப்பட்டிருக்கு.
Seeing Red, ஆமாம்.
இந்த மாமி ஃபிலிம் ஃபெஸ்டிவல், அதாவது மும்பை ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு போய் தேர்வாகி அதில் போட்டு ஒரு 1 மில்லியன் ஃபாலோயர் இது பண்ணியிருக்காங்க.
மும்பை வியூஸ்.
மாமி ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் யாரெல்லாம் இருக்காங்கன்னா பிரியங்கா சோப்ராலேருந்து பெரிய பெரிய பேர்கள், அஞ்சலி மேனன், ராணா தகுபாத்தி.
ஓகே. ஓகே.
அதை பார்த்தாலும் அந்த பேரெல்லாம் பார்த்தாலும் பயங்கரமாக இருக்குது. இந்த கதைக்கு வந்து கதையை வந்து அந்த படத்தை எடுத்தவங்க பேர் வந்து Shalini vijayakumar.
ஓகே. ஓகே.
mentor பண்ணது Vetrimaran.
Vetrimaran. ஆமாம், அதை கேள்விப்பட்டேன். அந்த நியூஸ் அந்த டைமில் அடிபட்டுச்சு. நம்ம அதை பெருசாக நம்ம வாட்ச் பண்ண முடியல அந்த நியூஸை.
இல்லை அதை பேசினோம். ஆனால் மதுரையில் நம்ம இந்த கேமராவே அந்த இதெல்லாம் இருக்குல்ல, ஆவணப்பட வேலைகள், அது சம்மந்தமாக அது பண்ணோம்.
அதான் இப்போ ஒர்க்கில் நம்ம
ஸோ கேமரா மட்டும் தான் இருந்துச்சு. லேப்டாப் போட்டு அதில் எடிட் பண்ணி வீடியோ பண்ண முடியல கரெக்டாக சொல்லணுன்னா.
அதை எடுத்து. ஆமாம், கரெக்ட்.
ஏன்னா நம்ம கேமரா இதெல்லாம் லேப்டாப்லாம் இங்கேயே வச்சுருக்கோம். எங்கள் லாஜிஸ்டிக்ஸ் இஷ்யூஸ் இது அதை தாண்டி நம்ம அந்த விஷயத்தை ஃபாலோவும் பண்ண முடியல.
லாஜிஸ்டிக்ஸ் இஷ்யூஸ் வந்து.
அதுக்கு ஒரு சுயவிமர்சனம் பண்ணிக்கணும்.
ஆமாம்,
ஏன்னா நம்ம சேனல் வந்து இதுக்கு தான் சொல்கிறோம்.
கரெக்ட்.
ரெண்டாவது அவங்க வந்து அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுறதே Vetrimaran ஆக இருக்கலாம். நாளை பண்ணால் மணி சாருக்கு அசிஸ்டண்ட்டாக கூட போகலாம். அவங்க Shalini vijayakumar pan Indian projects கிடைக்கலாம்.
ஆமாம் ஆமாம்,
அந்த அந்த பேக்ரவுண்ட் வந்து அந்த மாதிரி.
கரெக்டு.
ஆனால் பாவம் நம்ம Jeyarani மாதிரியான தோழர்கள் வந்து கஷ்டப்பட்டு ஒரு கதை வந்து எழுதியிருக்காங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நீலமில் அவங்களோட பேட்டி நடக்குது.
ஓகே.
பேட்டி பார்த்தீங்கன்னா வெறும் 8000 பேர் தான் பார்த்துருக்காங்க.
ஓகே.
அவங்க இது 1 மில்லியன் பார்த்துருக்காங்க.
ஓகே. அந்த
ஆமாம், கீழேயும் நம்ம தோழர்கள் வந்து இது Jeyarani தோழருக்கு கிரெடிட்ஸ் கிடைக்கல அப்படின்னு கேட்டால் who is ஜெயராணிங்கிறாங்க கீழே கமெண்ட்டில். டேய் அவங்க தான் கதை எழுதிருக்காங்க, நீங்கள் கோட்டிங் கொடுத்ததுனால அது உங்கள் கதையாயிருமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
ஆமாம்.
சரி, இது நீலமில் Jeyarani தோழர் இதை பற்றி பேசியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு போய் பார்த்தேன். ரொம்ப நல்லா ஷார்ப்பாக பேசியிருக்காங்க.
அவங்க என்ன கேட்டிருப்பாங்க தெரியுமா? அவங்க மற்றவங்களா இருந்தால் என்ன கேட்பாங்கன்னா, அதுதான் சொல்ல வரேன், ஒரு பொலிட்டிக்கல் சென்ஸ் இருக்கிற தோழர் எப்படி கேட்பாங்க? ஒரு நார்மலாக இதுக்கு முன்னாடி கதை திருட்டு நடந்தது இல்லையா? மேபி நம்ம முருகதாஸ் எத்தனை கதை திருட்டுகளில் ஈடுபட்டிருக்காரு தலைவன்.
ஆமா.
ரமணா படமே திருடின கதை தான் சொல்கிறாங்க என்ன?
ஆமா.
அந்த மாதிரி முருகதாஸ்லாம் எதுக்காக கோச்சுக்கிட்டு இருந்திருக்காரா, எதுக்காக இது அசிங்கப்பட்டிருக்காப்லையா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அடுத்தடுத்த படங்கள் இது பண்ணிட்டு பயங்கரமாக பேசிகிட்டு இருப்பார், அதெல்லாம் ஓகே. அந்த இப்போ சர்க்கார் படத்துக்கு கதையை டிமாண்ட் பண்ணுறவங்க கூட என்னன்னா, என் பேர் கிரெடிட்ஸில் போட்டுருங்க, இல்லை எனக்கு காசு கொடுத்துருங்க, இப்படி தான் டிமாண்ட் பண்ணுவாங்க.
ஆமா.
ஆனால் செந்நிலம் Jeyarani வந்து அப்படி பண்ணலை. அதனால தான் ஒரு பொலிட்டிக்கல் சென்ஸ் இருக்கக்கூடிய ரைட்டர் நான் சொல்கிறேன்.
ஓகே.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என் கதையை கேவலப்படுத்திட்டாங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஓகே.
என்னன்னா, அவங்க கதை வந்து உழைக்கும் மக்களோட செவ்வரளி பூச்சரம்ங்கிற கதை வந்து உழைக்கும் மக்களோட மகளிர் ஒடுக்கப்பட்டதோட ஒரு கதையை ஒரு வரலாறாக அவங்க எடுத்து வச்சுருக்காங்க.
ஓகே.
உண்மையிலே அவங்க அம்மாவுக்கு கிராமத்தில் நடத்தக்கூடிய விஷயங்கள், ஒரு பேய் ஓட்டுறேன்னு சொல்லிட்டு எல்லா பெண்களையும் ஆண்கள் அடிக்கக்கூடிய இந்த சவுக்கு வச்சு அடிக்கக்கூடிய சுடலைன்ற ஒரு கேரக்டர் வச்சு அடிக்கிறது ஒரு ரிச்சுவல்ஸாக பண்ணக்கூடிய ஒரு கதை.
Okay.
அதுலேருந்து எப்படி பெண்கள் வெளில வராங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்.
Okay.
ஸோ ஒரு இந்த மாதிரியான கிளாஸு ஏன்னா கிராமத்தில் ஒரு ஜாதி ரீதியாக பெண்கள் ரீதியாக ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகத்துலேருந்து வந்த கதையை அப்படியே ஒரு பார்ப்பனிய கதை மாதிரி கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு பேசுகிறத பார்த்து Jeyarani ரொம்ப கோவப்பட்டிருக்காங்க.
ஆமா.
மெயினாக என்ன சொல்கிறாங்கன்னா, நான் எதுக்கு காலம் ஃபுல்லாக எதுக்கு எதிர்த்தாப்புல நான் வந்து பேசினேனோ அதுக்குள்ளே என் கதையை வச்சுருக்கீங்க, அதில் தயவுசெய்து கிரெடிட்ஸ் போட்டுறாதீங்கிறது ரொம்ப குறியாக இருக்காங்க.
ஆமா.
இந்த சட்ட ரீதியாக சந்திங்க, சொல்கிறது புரியுதா?
ஓகே.
எனக்கு நீங்கள் compensation நீங்கள் கொடுக்க வேணாம்.
வேலிட் தானே?
ஏன் நீ அட்லீஸ்ட் என் கதையை அப்படியே எடுத்து திருடி அந்த மக்களுக்கு இது பண்ணுற மாதிரி பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல. அரசியல் ரீதியாக அதுக்குண்டான அவங்க காயின் பண்ணுற வார்த்தை என்னன்னா, பார்ப்பன திருப்பிவாதம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை காயின் பண்ணுறாங்க.
ஓகே.
ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது எப்படி இந்த வழி இந்த வழி எப்படிப்பா ஒன்றாகும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
ஆமா.
ஏன்னா நம்ம இந்த பக்கம் வந்து பார்ப்பன சமூகத்துலேருந்து பெண்களுக்கு ஒடுக்குமுறை நடக்குது தான் என்ன. ஆனால் அந்த ஒடுக்குமுறை அந்த கதை இந்த கதை ஒரே கதை கிடையாதுங்கிறது இருக்குல்ல, அதை முத புரியணும்ல.
ஆமா.
நீ எதை எதுக்கு காப்பி அடிக்கிற? இப்போ உலக சினிமா உலக்கைகள்ன்ட்டு சில குரூப் இருப்பாங்க. நம்ம ஊரில் என்னமோ கதைகளே இல்லாத மாதிரி உலக சினிமாலேருந்து இரவல் வாங்கிட்டு படம் செய்வாங்க. அவங்கெல்லாம் கொஸ்டின் பண்ணுறாங்க, Jeyarani கொஸ்டின் பண்ணுறாங்க.
ஆமா.
இவ்வளவு ஏற்றத்தாழ்வு, இவ்வளவு சமூக ஒடுக்குமுறை இருக்கிற சமூகத்தில் எக்கச்சக்கமான கதைகள் இருக்கும்ல, அப்புறம் என்னப்பா அவங்களுக்கு பஞ்சம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதே நேரத்தில் அடையாளங்கள் வந்து எப்படி திருடப்படுது?
ஓகே.
இப்போ வந்து என்ன மாதிரி திருடப்படுது? இப்போ நம்ம இது வந்து என்னோட கதை திருட்டு வந்து ரொம்ப நாள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படிங்கிறது தான் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். நீங்கள் ஒவ்வொரு சினிமாலையும் கூட பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் மேலே இந்த கதை திருட்டு இதெல்லாம் வந்திருக்கு. தேவர் மகன் இது பண்ணப்ப வந்திருக்கு.
ஓகே.
என்ன கதை திருட்டுகள் வந்திருக்கு. அடையாளங்களை திருடுறது இருக்குல்ல, இதை ஒருத்தவங்களோட இன்டலெக்சுவல் ரைட்ஸை திருடுறது இருக்குல்ல, அதை தாண்டி இங்கே என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து நாங்கள் தான்டா எல்லாம், நாங்கள் தான் ரங்கராய சக்திவேல் அப்படின்ட்டு ஒரு சில கேஸ்ட்டு, என்ன ஒரு பார்ப்பன சமூகத்தில் இருக்கிற ஆட்கள், நான் வச்சது தான் சட்டம் அப்படிங்கிறது இருக்குல்ல, இங்கே அது நடக்குது. அதை பற்றின ஒரு பெரிய ஒரு எதிர்ப்பலைகளே வரல. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, நம்மளும் ஃபேஸ்புக்கில் இருக்கோம், நம்ம வந்து அதை பற்றி போடலை, ரொம்ப குறைவான குரல்களே இதை பற்றி நான் தேடுதல்லாம் இருந்தப்போ இந்த கதை திருட்டை பற்றி இன்னொரு சேனல் வந்து யூடியூப் சேனல் பேசியிருக்காங்க, வாழ்த்துக்கள். அப்புறம் Jeyarani சொல்கிறாங்க, சில பேர் குரல் கொடுத்தாங்க அதுக்குங்கிறாங்க. ஆனால் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் அது வந்து பெருசாக பகிரப்படவோ, நிறைய எழுத்தாளர்கள்லாம் இருக்காங்க, அதை பற்றி பேசக்கூடிய ஆட்களோ இல்லை. இத்தனைக்கும் Vetrimaran உக்கு நெருங்கிய சர்க்கிளில் இருக்கக்கூடிய பெரிய தோழர்கள்லாம் இருக்காங்க, நமக்கு தெரிஞ்ச எழுத்தாளர்களே இருக்காங்க.
Vetrimaran அதுதான் சொல்ல வந்தேன். தோழர்களே. ஏன்னா அந்த
அவங்க ஜெயராணிக்கும் க்ளோஸ் ஆனவங்க தான்.
பிராண்டை Vetrimaran இடிக்குதுன்னு நினைக்கிறேன்.
பிராண்ட் Vetrimaran இடிக்குதா இல்லை அந்த சமூகத்தில் அது எந்த சமூகத்தை ரெப்ரசன்ட் பண்ணுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
இது இருக்கு.
ஐயோ அவங்களா, எதுக்குப்பா வம்பு, அவங்க தான் பயங்கரமான ஆளாச்சே அப்படிம்பாங்கல்ல, அது இடிக்குதா, எதுதாண்டா அவங்களை இடிக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ள இருக்கு.
பயங்கரமான ஆளாச்சே. அந்த
என்னன்னா அதுதான் உங்களுக்கு செந்நிலம் வந்து செவ்வரளி பூச்சரம் அந்த கதை வந்து இப்படி திருடப்பட்டிருக்கு. திருடப்பட்டதை தாண்டி இவங்க வந்து நிறைய அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வெளிநாட்டிலேருந்து ஒருத்தன் பார்க்குறான், இது ஃபெஸ்டிவலுக்கு போகுது, வெளிநாட்டிலேருந்து பார்க்குறான், அவன் என்ன நினச்சிக்குவான்னா, ஓகே அங்கே வந்து பிராமின் கேர்ள்ஸ் வந்து இவ்வளோ குடும்பப்படுத்தப்பட்டிருக்காங்க போல அப்படின்னு நினச்சிருவான்ல அப்படிங்கிறாங்க.
கரெக்ட். ஜென்ரிக்கா காட்டுறது இருக்குல்ல.
அதில் இவங்க கதையை திருடினது மட்டும் இல்லாமல் அதுக்கு வேற வேற முகம் காட்டி முகத்தை போட்டதுனால அந்த கதையை கண்டுபிடிச்சிட மாட்டாங்கன்ட்டு ஒரு இது வேற இது பண்ணியிருக்காங்க. அந்த பேர்ல இருந்து அவங்க எடுத்துட்டு வராங்க. சவுக்கடின்னு இதில் வரும், சவுக்கடி சுடலான்ட்டு.
ஓகே.
அதில் விப்படி மூர்க்கன்ட்டு ஒரு கேரக்டர் வரும். அது என்ன விப்பு, தமிழ்ல வைக்க வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. விப்புனா சவுக்கு தானே, தெரியக்கூடாதுங்கிறதுக்கு அது பண்ணியிருக்காங்க. நிறைய இடத்துல இவங்க கேரக்டர் தான் அது அப்படிங்கிறத வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அடையாளத்திற்கு தாண்டி பார்ப்பனிய திரிபு, அதை தாண்டி ஒரு அதிகாரமாக என்ன வேணாலும் பண்ணுவேன், நீ என்ன என்ன பண்ணிடுவ நீ அப்படிங்கிற ஒரு துணியும் அதில் பார்க்க முடியுது.
ஓகே.
ஒரு ஒர்க்கிங் கிளாஸ் பொதுவாக நம்ம சொல்கிறோம்ல, இப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம பேசுகிறது தான் அதெல்லாம். ஏன் வந்து ஒரு கமல் வந்து உலகநாயகன் சொல்கிறாரு, உதாரணத்துக்கு கமலஹாசன் உலகநாயகன் சொல்கிறாரு, அத்தனை விதவிதமான நடிப்புகளை கொடுத்துருக்காரு, டெக்னிக்கலாக ரொம்ப உயரங்களில் தொட்டவர் தான் கமல். ஆனால் ஒரு கமலால் ஒரு மாரி செல்வராஜ் மாதிரியான ஒரு மக்களோட சேர்ந்த படங்கள், ரஞ்சித் மாதிரி படங்கள் ஏன் எடுக்க முடியல அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள எப்பயுமே இருக்கும். ஒரு திறமைங்கிறது வேற. இப்போ மணிரத்னம் கூட தான் ரொம்ப திறமையானவர், நல்ல டெக்னீஷியன், அதெல்லாம் ஓகே.
ஆமாம்.
ஆனால் வாழ்வியல் இருக்குல்ல, ரொம்ப சொஃபஸ்டிகேட்டட் வாழ்வியல்லேருந்து வந்துட்டு நீங்கள் ஒரு சாதாரண மக்களுக்கான கதைகளை நீங்கள் இது பண்ண முடியாது. வெளியூர்கள்லேருந்து இருக்கக்கூடிய கதைகளை நகல் எடுக்கவோ இல்லை அதை இம்ப்ரவைஸ் பண்ணி, சினிமா உங்களுக்கு தெரியும், வாழ்க்கை தெரியாதுல்ல.
டெக்னிக்ஸ் அண்ட் டூல்ஸ் தெரியும். அதை வச்சு
அந்த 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 வாழ்க்கை வந்து எளிய மக்களுக்கு தான் தெரியும். அதனால தான் எளிய மக்களோட கதைகள் வந்து நமக்கு அப்படியே உள்ளிழுத்துட்டு அப்படியே போகுது.
உணர்வுபூர்வமாக கனெக்ட் ஆகும் நம்ம.
இப்போ நீங்கள் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எலைட் பீப்புள்ஸ்டேந்து வரக்கூடிய கதைகளில் பயங்கர கற்பனைகளோ தமிழோ இருக்கலாம். ஆனால் வாழ்வியல் வந்து ஒரு உழைக்கும் மக்கள்கிட்டேருந்து தான் இருக்குது. அப்போ அவங்ககிட்ட ஒரு கலைஞனாக எக்கச்சக்கமான வாழ்வியல் இருக்குது. அதை தாண்டி Jeyarani மாதிரி தோழர்களுக்கு வந்து அலைஞ்சு திரிஞ்ச பத்திரிகையாளர் அலைஞ்சு திரிஞ்ச அனுபவங்கள் இருக்குது. அதெல்லாத்தையும் இது பண்ணி ஒரு கதைன்னு ஒன்று பண்ணுவாங்க. நீங்கள் அசால்ட்டாக அதை எடுத்து கண்ணு காது மூக்கு வேறு இது மாதிரி பண்ணி அது அந்த கதையும் இல்லைன்னு சொல்கிறாங்க அவங்க.
வேற ஒரு ப்ராடக்டா.
Shalini vijayakumar என்ன சொல்கிறாங்கன்னா, இது it is கோஇன்சிடென்ஸுங்கிறாங்க. இவங்க எப்படி கோஇன்சிடென்ஸ் இல்லைங்கிறத அவங்க பேட்டி பார்த்தீங்கன்னா விளக்குறாங்க. நான் ரெண்டுத்தையுமே பார்த்தேன். நான் இந்த கதையும் படித்தேன், அதையும் பார்த்தேன்.
ஓகே.
கண்டிப்பாக அவங்க திருடியிருக்காங்கன்னு என்னால் ஷூராக சொல்ல முடியும். Vetrimaran என்ன சொல்கிறாருன்னா, அந்த கதையோட ஸ்டார்டிங் டெவலப்மெண்ட்ல நான் இருக்கேன், நான் என்னன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு போல Vetrimaran.
ஓகே.
தெரியல எனக்கு என்னன்னு தெரியல, எப்படின்னு தெரியல. இதில் பெரிய சிக்கல் இருக்குது. Vetrimaran ஐ சொன்னால் நம்ம தமிழ் சினிமா, உலக சினிமா, உலகைகள் நம்மளை வந்து அடிக்க வருவாங்க. Vetrimaran ஓட நான் இப்பயும் சொல்கிறேன், விடுதலை வந்து ஒரு வலதுசாரி படம்னு இப்பயும் நான் சொல்கிறேன். அதே மாதிரி ஒரு ஆணவ கொலையை சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு படத்தில் ஒரு இது வச்சுருந்தார், ஒரு சிறுகதை ஆந்தாலஜியில் வச்சுருந்தார். அதே நேரத்தில் Vetrimaran மாதிரி ஆட்கள் இவர் பாரதிநாதன் மாதிரியான தோழர்களோட கதையிலேருந்து சில அனுபவங்கள் எடுத்துக்கிட்டா கூட, பாரதிநாதன் மாதிரி இடதுசாரி தோழர்களை கதையில் வந்து மூலக்கதைன்னு சொல்லி அவங்க போடுறது ஜெயமோகனை தான் போடுறாங்க. நீங்கள் கவனிச்சிங்களா? வலதுசாரி ஆட்களை தான் போடுறாங்க.
ஆமா.
சவுக்கு சங்கர் விழாவில் போய் கலந்துக்கிறார் Vetrimaran. வடசென்னை இருக்குல்ல, வடசென்னை படத்தில் மோசமாக தான் அவங்கள காட்டியிருந்தாங்க.
ஆமா.
எத்தனையோ அடையாளங்கள் நம்ம சொன்னால் கூட இல்லை இல்லை Vetrimaran வந்து நம்ம தோழர் தான் அப்படின்னு நம்ம தோழர்களே சொல்லுவாங்க. இங்கே கூட வந்து நம்மளை சிறப்பால் அடிக்க வரலாம், வாய்ப்பு இருக்குது இல்லை என்னன்னா.
ஆமா.
பட் ஆனால் நான் Vetrimaran வந்து Vetrimaran தோழர் நான் அப்படி தான் பார்க்குறேன். நான் ஒரு சில நல்ல படங்கள், நல்ல டெக்னீஷியன், நல்ல ஒரு கதை சொல்லி அதெல்லாம் இருக்கார். பட்டு அவர் படங்களில் வலது தான் தூக்கலாக இருக்கோ அப்படிங்கிறது இன்றைக்கி நேற்று இல்லை. நீங்கள் எல்லா படங்களையுமே அவரோட படங்களில் பார்க்கலாம். இதை உடச்சி யாரும் பேசுறதுக்கு ரெடியாக இல்லை. குறைஞ்சபட்சம் இந்த மாதிரி விஷயங்களில் அவர் நேர்மையாக Jeyarani பக்கம்லாம் நின்றுருக்கணும். இல்லை நான் கதையோட ஆரம்பத்துலேருந்தே இருந்திருக்கேன்னு சொன்னால் என்ன சொல்ல வரீங்க? அப்போ ஜெயராணிங்கிறவங்க சும்மா சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து கதையோட ஆரம்பத்துலேயே இருந்ததுலேருந்து அவங்களை டிஃபெண்ட் பண்ணுறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
அறம்னு ஒண்ணு இருக்குல்ல. ஒரு அறம்.
எப்போ எந்த சைடு நிற்கிறீங்கிறது நீங்கள் யாருங்கிறத காட்டணும்ல Vetrimaran அவர்களே. ஏன்னா இது ஏதோ வழக்கு போட்டிருக்காங்க அந்த சமயத்தில் 3 மாதத்துக்கு முன்னாடி இது ஃபாலோ பண்ணதோட பிரச்சனை என்னன்னா, நம்ம இப்போ கூட கேட்கலாம், தோழர் என்னாச்சுன்னு Jeyarani தோழர்கிட்ட கேட்கலாம். நாளை பண்ண ஐயோ 3 மாதம் கழிச்சு நின்னப்போ வந்து என்ன பெருசாக கேட்டுக்கிறேன்னு சொல்லலாம் அவங்க. அது கூட சரி. அதனால நம்ம இது எந்த பொசிஷனில் இருக்குது, இந்த வழக்கு எந்த பொசிஷனில் இருக்குது, நோட்டீஸ் அனுப்பிச்சதா சொல்கிறாங்க Jeyarani தோழர், அது என்ன மாதிரி இருக்குது, அதுக்கு அவங்க பதில் சொன்னாங்களா இல்லையா? நான் நெட்டில் தேடி பார்த்த வரைக்கும் இந்துலையும் நியூஸ் 18 இவங்களோட குற்றச்சாட்டுகள் அவங்களோட பதில்கள் எல்லாம் ஒரு நியூஸில் போட்டிருக்காங்க.
ஓகே.
அவங்க சொல்கிறாங்க it is just கோஇன்சிடென்ஸ்ங்கிற மாதிரி சொல்லி கடந்து போய்கிட்டே இருந்தாங்க. யோசிச்சு பாருங்க, அவங்க மில்லியன் கணக்கில் இதுவாகிட்டாங்க. நாளை போனால் அவங்க அடுத்த கட்டத்துக்கு அவங்க ஒரு பெரிய டேரக்டர் ஆகிட்டாங்க.
அப்போ நீங்கள் இங்கே ரொம்ப ஒரு சின்ன ரைட்டரு, இதை இது பண்ண முடியுமா, ஹேண்டில் பண்ண முடியுமா அப்படின்னா, அதுதான் Jeyarani தோழரே ஒரு இது சொல்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கு அமைப்பு ரீதியாக போராடுறது இருக்குல்ல, அமைப்பு ரீதியாக எழுத்தாளர் அமைப்புகள், தாமு எஸ்ஆ நான் புரிஞ்சுக்கிறேன், கலை இலக்கிய பெருமன்றத்தை புரிஞ்சுக்கிறேன், நம்ம தோழர்கள் வந்து இந்த மாதிரி கதை திருட்டுகள் நடந்துச்சுன்னா அதுக்குண்டான ஆக்ஷன்ஸ் எடுக்கிறதுக்கு ஒரு அமைப்பு ரீதியாக போகிறப்ப அதை வந்து எல்லா இடத்துலையும் அம்பலப்படுத்துகிறப்ப, இப்போ Jeyarani தோழர் வந்து சொல்கிறாங்க, இதுக்கு பதிலா ஒரு ஆதவன் தீட்சண்யா வந்து அவரோட ஒரு அறிக்கை வருதுன்னு வச்சுக்கோங்க,
ஆமாம் ஆமாம்,
அதோட இது என்ன,
ரீச்சே வேறு அதுதான்.
அதுதான் நம்ம யோசிக்கணும் அப்படின்னு நான் பார்க்குறேன். ஸோ ஒரு அமைப்பு ரீதியாக போராட வேண்டிய தேவைகள் வந்து இங்கே இருக்கிறதா நான் கருதுகிறேன். அதுதான் அவங்க Jeyarani தோழர் சொல்கிறாங்க. அவங்களோட நீலம்ல அவங்களோட வீடியோ வந்து முழுக்க இருக்குது. Thanks to நீலம். இத்தனைக்கும் பாரஞ்சித் தோழர் வந்து Vetrimaran அவருக்கும் ஃப்ரெண்டு தான், என்ன இருந்தாலும் ஒரு நேர்மையாக ஒரு ஸ்டாண்டு எடுத்து இந்த இதை காட்டணும் அப்படிங்கிற இடத்துல ரஞ்சித் தோழர் வந்து ஒரு நல்ல ஒரு ஆக்டிவிஸ்டாக இருக்கார்.
ஆமாம்
அட்லீஸ்ட் சினிமாக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயங்கள் சொல்கிறாரு. அவருக்கும் சினிமாவில் எல்லா இதையும் அவர் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கார். கேள்வியும் கேட்குறாங்க, அதை வந்து நியாயமாக பதிவு செஞ்சு ஒரு இடம் கொடுக்குறீங்கல்ல, அதுவே ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்குறேன் இந்த இடத்துல.
ஆமாம் ஆமாம்,
அதனால் ரஞ்சித் தோழர் மாதிரி ஆட்கள் வந்து சினிமாவுக்கு தேவையாக நினைக்கிறேன்.
தேவை. ஆமாம்,
ஏன்னா நம்மெல்லாம் ஓவராக Vetrimaran தோழர் மாதிரியான ஆட்களை ரொம்ப ஹைப் பண்ணுறோமோ, ரஞ்சித் தோழர் மாதிரி ஆட்கள் கொஞ்சம் அப்படியே அப்படி தள்ளி வச்சுருக்காங்களா அப்படிங்கிற கேள்வி எனக்கு இருக்குது.
2 ஸ்டெப்ஸ் பேக் வச்சிருக்கு.
ரஞ்சித் தோழர் மேலே இடதுசாரிகள் சம்மந்தமாக எனக்கு ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருக்குது. அது வந்து ஒரு பக்கம். அரசியல் ரீதியாக நிறைய விமர்சனங்கள் இருக்குது. இப்போ திருமா தோழராக ரஞ்சித் தோழராக பார்த்தா திருமா தோழர் பக்கம் நம்ம நிற்க வேண்டிய தேவைகள் இருக்குது. பட் ஸ்டில் நான் சொல்கிறேன், சில விஷயங்கள் அந்த இந்த இடத்துல, அதாவது குறிப்பாக இந்த இன்ஸ்டன்ஸில் அவரோட நேர்மை வந்து சரியாக இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
ஆமாம்,
இந்த இடத்துல நீலம் வந்து கொஞ்சம் கரெக்டாக தான் Jeyarani தோழர் பக்கம் நின்றுருக்காங்க. நம்மளும் நிற்க வேண்டிய தேவைகள் இருக்குது. இந்த விஷயத்தை வந்து நமக்கு தெரிஞ்ச வாசகர்களுக்கு கடத்த வேண்டிய தேவை இருக்குது.
இருக்கு, தேவை இருக்கு.
இந்த புத்தகத்தோட ரிவ்யூவை அடுத்த எபிசோடில் பார்ப்போம்.
ஃபியூச்சரில் பார்க்கலாம்.
நன்றி.